ஒரே ஒரு சூரியன் தான் நமக்கு, ஒரே ஒரு சூரியன் தான். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் எண்ணற்ற நூற்றுக்கணக்கான சூரியன்கள் இருக்கிறது. அந்த ஒரே ஒரு சூரியனுக்கு பூமிக்குமான இடைவெளியை பற்றி நியூட்டன் எழுதிய ஒரு குறிப்பு மகத்தான குறிப்பு. நியூட்டன் எழுதினார், சூரியனுக்கும் பூமிக்குமான இடைவெளி தற்செயலானது அல்ல என்று எழுதினார். இதில் என்ன பொருள்? நியூட்டன் சொன்னார், கொஞ்சம் நெருங்கி இருந்தாலும் கருகி போயிருப்போம், கொஞ்சம் விலகி இருந்தாலும் குளிர்ந்து போயிருப்போம். குளிர்ந்தும் போகாமல் கருகியும் போகாமல் சரியான அளவு வெப்பத்தோடு கண்ணதாசன் சினிமாவில் தான் எழுதுவார், ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி, அருள் பொங்கும் முகத்தை காட்டி இருள் நீக்கம் செய்வாய் போற்றி, தூரத்தே நெருப்பை வைத்து சாரத்தை தருவாய் போற்றி என்று கண்ணதாசன் எழுதிய பாடல் என்பது வேறொன்றும் இல்லை, நியூட்டன் வேறு வார்த்தைகளில் எழுதியது. அந்த இடைவெளியில் சூரிய ஒளியை குடித்துத்தான் இந்த உலகம் வாழ்கிறது. அதனாலதான் சிலப்பதிகாரம் ஞாயிறு போற்றுதும் என்று தொடங்குகிறது. இந்த இயற்கை சார்ந்த அறிவு, இயற்கையை பற்றிய காதல், இயற்கையின் மீதான மதிப்பு தமிழர்களுக்கு இருந்தது. தமிழர்களுக்கு இருந்தது. நீரோடும் பாதையை தமிழர்கள் ஒருபோதும் தடுத்ததில்லை. நீர் நிற்கும் இடங்களை தமிழர்கள் ஒருபோதும் ஆக்கிரமித்தது இல்லை. இப்ப இல்ல, முன்பு முன்பு வனங்களுக்குள் சென்று உயிரினங்கள் வாழும் இடங்களை தமிழர்கள் ஒருபோதும் ஆக்கிரமித்ததில்லை. நீங்கள் காடுகளுக்கு போய் பாருங்கள், ஆதிவாசிகள், ஒரு ஆதிவாசியின் வீடு கூட செம்மரத்தாலோ தேக்கு மரத்தாலோ பலா மரத்தாலோ கட்டப்பட்டது அல்ல. பெரும் வளர்ந்த பெரும் மரங்களுக்கு நடுவில் வாழும் காட்டுவாசிகள் தங்கள் வீடை வளர வளர வெட்டும் மூங்கில்களை கொண்டுதான் கட்டுவார்களே தவிர பெரும் வளர்ந்த மரங்களை வெட்டி ஒருபோதும் வீடு கட்ட மாட்டார்கள். ஏனெனில் அவர்களுக்கு மரம் என்பது தெய்வம், மரம் என்பது கடவுள். வெட்டினால் உயிர் கொடுப்பார்கள். ரொம்ப நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கூட அல்ல. என்ன தெய்வம், பெரிய தெய்வம் காளையார் கோவிலில் சிவன்.
மருது சகோதரர்களுக்கு அதற்கு இணையான தெய்வமே இல்லை. பாண்டியர்கள் உருவாக்கிய கோவிலை விடவும் சிறந்த கோவில் கட்ட வேண்டும் என்பது மருது சகோதரர்களின் விருப்பம். வெறும் கோவில் மட்டுமில்லை, காளையார் கோவில் சிவனுக்கு தேர் செய்ய வேண்டும் என்பது விருப்பம். மருது சகோதரர்கள் தங்கள் ஆட்சிக்கு உட்பட்ட எல்லா பகுதிகளிலும் போய் இருக்கிற மருத மரங்களை தேடி எடுத்து வெட்டி கொண்டு வர சொல்கிறார்கள். மருது சகோதரர்களின் உத்தரவை ஏற்றுக்கொண்ட தச்சு வேலை செய்கிற ஆசாரிகள் மருத மரங்களை தேடி போய் வெட்டி கொண்டே இருக்கிறார்கள். மிகச்சிறந்த இரண்டு பெரிய மருத மரங்களை ஒரு கிராமத்தில் பார்க்கிறார்கள், வெட்டப் போகிறார்கள். அந்த மரத்திற்கு பக்கத்திலே வாழ்ந்த ஒரு வயதான முதியவனும் அவன் மகளும் அந்த மரத்தை கட்டி பிடித்து கொண்டு எங்களை வெட்டி விட்டு மரங்களை வெட்டுங்கள் என்கிறார்கள். இல்லை, அரசன் உத்தரவு இல்லை, உயிரை கொடுத்தேனும் மரத்தை காப்போம் என்கிறார்கள். அவர்களை மீறி மரத்தை வெட்டவே முடியவில்லை. மருது சகோதரர்களுக்கு போய் புகார் சொல்கிறார்கள், நாங்கள் உத்தரவிட்ட பிறகும் எங்கள் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் காளையார் கோவில் இறைவனுக்கான தேருக்கான மரத்தை தரமாட்டேன் என்று சொல்வது யார் என்று மருது சகோதரர்களே தேடி வந்தபோது அந்த கிழவன் சொன்னான், அது பெரிய மருது, அது சின்ன மருது, வெட்ட அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னான். விழுந்து வணங்கி விட்டு போயிருக்கிறான். பெரிய மருது, சின்ன மருது வணங்கி விட்டு போயிருக்கிறான். வீட்டு வாசலில் நின்ற மரத்தை அரசனாக, மனிதனாக, உயிராக மதித்த தமிழர் வாழ்க்கை இருந்ததா? எல்லா உயிர்களுக்கும்.
இந்த டெல் வயர்லெஸ் கீபோர்டு மவுஸை காம்போ பேக்காக நான் வாங்கியிருக்கிறேன். சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா ப்ராடக்ட் லிங்கை கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க.
நீங்கள் பற்ற வைக்கிறீர்களே மெழுகுவர்த்தி, நீங்கள் பற்ற வைக்கிறீர்களே விறகு, நீங்கள் பற்ற வைக்கிறீர்களே ஒரு மரக்கட்டை, நீங்கள் பற்ற வைக்கிற எந்த ஒரு பொருளும் எரிகிறதே, எரிகிற போது அதில் இருந்து ஒரு நெருப்பு வருகிறதே, அது என்ன தெரியுமா உங்களுக்கு? அது நீங்கள் பற்ற வைத்த நெருப்பு அல்ல, அது 100 ஆண்டுகளாக குடித்த சூரியனின் வெப்பம். அந்த மரம் இயற்கையின் அந்த ஒரு துண்டு நூறு நூறு ஆண்டுகளாக குடித்த சூரியனின் வெப்பம்தான் தீப்பட்டதும் வெளிப்படுகிறது. அந்த சூரியனுக்கும் பூமிக்குமான இடையில் சூரிய ஒளியை வாங்கித்தான் தாவரங்கள் பிழைக்கிறது. சூரிய ஒளி கிடைக்கிற வரை தாவரம் எங்கே இருக்கிறது? விதையாக எங்கே இருக்கிறது? ஆனா எங்க இருக்கு? மௌன விரதமா?
விதை எங்கே இருக்கிறது? மண்ணுக்குள் இருக்கிறது. நீங்களும் நானும் மண்ணுக்குள் இருந்தால் என்ன ஆவோம்? நீங்களும் நானும் மண்ணுக்குள் இருந்தால் மக்கி போவோம். ஆனால் விதை மண்ணுக்குள் இருந்தால் உயிர் பெறும் என்றால் விதை பெரிதா? யார் பெரிது? இயற்கையின் சூக்குமம் விதை பெரிது. நீங்கள் 2 அடி இல்லை 1.5 அடி உள்ள போனீங்களே முடிஞ்சீங்க. ஆனா அது இருட்டுக்குள் மண்ணுக்குள் தனக்கான தண்ணீரை தேடி எடுக்கிறது, தனக்கான தாது உப்புக்களை தேடி எடுக்கிறது, தண்ணீரை குடித்து உப்புகிறது, விரிகிறது, மண்ணை பிளந்து வருகிறது, மண்ணை பிளந்து வருகிறது. நீங்கள் நடும் செடிகளால் காடுகள் உருவாகவில்லை, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆமா, நீங்க 60 லட்சம் மரம் நட்டாலும் சரி, 6 லட்சம் மரம் நட்டாலும் சரி, ஆமா, மரங்களை அழித்தவர்கள் தான் மரங்களை நடுகிறார்கள் என்று எனக்கு தெரியும், எனக்கு தெரிந்த வரையில். ஆமா, யார் மரங்களையும் காடுகளையும் அழித்து தங்கள் வாழ்விடங்களை உருவாக்கினார்களோ அவர்கள் தான் ஊர் பூராவிலும் மரம் நடுவதாக சொல்லிக்கொண்டு வருகிறார்கள். அப்படியே நீங்கள் லட்சக்கணக்கில் மரம் நட்டாலும் ஒரு சதுர அடி காடு உருவாக்கும் பல்லுயிர் தேக்கத்தை, ஒரு சதுர அடி காட்டில் தேங்கி கிடக்கும் உயிரின் ஆற்றலை, சக்தியை உங்கள் லட்சக்கணக்கான மரங்களால் ஒருபோதும் உருவாக்க முடியாது, முடியவே முடியாது. காடு வேறு. அந்த காட்டில் ஒரு பயிர் முளைக்கிறது என்றால் அது மண்ணுக்குள்ளே இருந்து, பூமிக்கு அடியிலே இருந்து, நீங்களும் நானும் எங்கே இருந்தால் மக்கி போவோமோ அங்கே இருந்து எக்கி உயிர் பெற்று வெளியே வந்து பிறகு சூரிய ஒளியை பெற்று காற்றை குடித்து காற்றை தந்து மரமாகி தாவரமாகி வளர்ந்து உயிர் பெறுகிறது. நண்பர்களே, பல்லுயிர் என்று வள்ளுவன் எழுதியதில் தாவரங்கள் தொடங்குகிறது. தாவரங்களிலே இருந்துதான் பல்லுயிர் வாழ்க்கையின் சுழற்சி ஆரம்பமாகிறது. தனக்கான உணவை தானே தயாரித்து உண்ணும் வல்லமை பெற்றவை தாவரங்கள். நம்ம எப்படியா? தனக்கான உணவை தானே தயாரித்து உண்ணும் வல்லமை பெற்றவை தாவரங்கள். இன்னொரு சிறப்பு தாவரங்களுக்கு உண்டு, தாங்கள் உதிர்க்கும் இலைகளை மீண்டும் தாங்களே உண்ணும் வலிமையும் பெற்றவை தாவரங்கள். ஒரு ஒண்ணுக்கு பெறாது. ஆமா, அந்த சொல்ல சொல்லக்கூடாதுன்னா இல்லை, வள்ளுவன் சொல்றான் மயிரினும் இழிந்த கடைங்கிறான். ஆமா, முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சிச்சுதான். தனக்கான உணவை தாவரங்கள் தானே தயாரித்துக் கொள்கின்றன. ஒன்று. இரண்டு, தங்கள் உடம்பில் இருந்து வெளியேறும் கழிவை மண்ணில் சமித்து மீண்டும் அவைகளை தானே உண்டு வளர்கின்றன. பல்லுயிர் பெருக்கத்தில் முதல் தொடக்கமாக பேர் உயிராக தாவரங்கள் இருக்கிறது. அடுத்த நிலை பல்லுயிரில் உரையாசிரியர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். என் வாசிப்பின் அனுபவத்திலே இருந்து உங்களுக்கு சொல்கிறேன். திருக்குறளுக்கு எத்தனை பேர் உரை எழுதியிருக்கிறார்கள்? பரிமேலழகர் உரை எழுதியிருக்கிறார். நத்தர், தாமர், மணக்குடவர், சுஜாதா, முத்தமிழறிஞர் கலைஞர், மூவா. ஒருவர் கேட்டார், ஒரு புத்தகத்திற்கு எதுக்கியா இத்தனை நோட்ஸு, ஒரு புத்தகத்திற்கு எதுக்கா இத்தனை உரை என்று கேட்டால், உரை எழுத வந்த எல்லோருக்கும் ஒரு புது பொருள் தரும் ஒரு புத்தகம் உலகத்தில் உண்டு என்றால் அது திருக்குறள் தவிர வேறு இல்லை என்பதால் அதன் சிறப்பு. எழுதுனவன் உன்னை படித்து பார்த்துட்டு இதை விடவும் சிறப்பாக ஒன்றை எழுத முடியும் என்று கருதி கருதி மேலும் மேலும் உரைகள் திருக்குறளுக்கு வந்தது என்றால் வாசிக்கிற ஒவ்வொருவனுக்கும் ஒரு பொருள் தரும் சிறப்புடையது. நான் துவக்கத்தில் சொன்னேன் பாருங்க, 19 வயதில் நான் படித்த திருக்குறள் வேற, இப்ப படிக்கிற திருக்குறள் வேற. ஒரு சின்ன உதாரணம் சொல்லிவிட்டு போகிறேன். இடுக்கை இழந்தவன் கை போலே அங்க இடுக்கன் களைவதான். 4 பேர் தான் பேசுறீங்க. ஒரு இடைவெளி விட்டு நிறுத்தி ஏதாவது ரொப்புவீங்கன்னு பார்த்தா, எனக்கு தெரியும் தமிழை யாராலும் அழிக்க முடியாது. அது வடக்கே இருந்து வந்தாலும் சரி, எந்த வண்ணத்தில் வந்தாலும் சரி, எந்த எண்ணத்தில் வந்தாலும் சரி, தமிழை எவனாலும் அழிக்க முடியாது தமிழர்களை தவிர. பிறமொழி கலந்து தாய்மொழி பேசுகிற ஒரே இனம் உலகத்திலேயே யாரு? இதையா சத்தமா சொல்லுங்க. ஆமா, ஒரு ஜப்பானியனாவது, ஒரு பிரெஞ்சுக்காரனாவது, ஒரு டச்சுக்காரனாவது, அல்லது ஒரு ஆங்கிலேயனாவது பேசும்போது பிறமொழி சொல்ல கலந்து பேசுகிறானா, have you taken your சாப்பாடு அப்படின்னு கேட்பானா? நம்மால் கேட்கிறான், மூவ் பண்ணுங்க, ஏன்டா இதை பண்ற நீ அப்படின்னா கிடையாது. மொழியின் சிறப்பு, மொழியின் ஆளுமை, யாராலும் தமிழை அழிக்க முடியாது. தமிழர்கள் தான் தமிழை எழுதாமல், வாசிக்காமல், படிக்காமல். நண்பர்களே, புத்தக திருவிழாவின் நோக்கம் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் தாய்மொழியை காப்பாற்றுவது.
நான் அச்சுறுத்துவதாக நினைக்காதீர்கள். நான் யாரையும் பயமுறுத்துகிற ஆள்லாம் கிடையாது. நான் ரொம்ப நம்பிக்கைவாதி. எவ்வளவு இடிபாடுகளுக்கு இடையிலும் ஒரு பூ பூக்கும் என்று எப்போதும் நம்புகிறவன். எத்தனை இருளிலும் எங்கிருந்தோ ஒரு ஒளி கிடைக்கும் என்று எனக்கு தெரியும். நட்சத்திரங்களை பார்ப்பதற்கு இருள் தேவைப்படும் என்று தெரிந்து வைத்துக் கொண்டவன் நான். இருள் எனக்கு பகை இல்லை. பாரதி சொன்னான், இருள் என்பது குறைந்த ஒளி என்றான். நான் இருளையும் நேசிக்கிறவன். இருள் குறைந்த ஒளி, இருள் இருந்தால்தான் நட்சத்திரங்களை பார்க்க முடியும். நான் இருளை பகைக்க மாட்டேன், நான் எதையும் பகைக்க மாட்டேன். ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன், எழுதவும் பேசவும் படிக்கவும் தமிழன் மறந்தால், அதுவும் படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான், ஐயோ என்று போவான். நமக்கு மொழி இல்லாமல் போனால் இந்த இனம் இல்லாது போகும். நீங்கள் வேற ஒரு நாட்டுக்கு வேலைக்கு போறீங்களா? போ. அந்த நாட்டின் குடிமகனாகிறாயா? ஆகு. I have become a citizen of United States. இரு, இப்போ நான் பிஆர் வாங்கிட்டேன். பிஆர்னா என்ன? பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டேன். எழுது, எல்லாத்தையும் எழுது. உன் குடியுரிமை மாறும், உன் பெயர் மாறும், உன் தகப்பன் பெயரும் தாய் பெயரும் மாறுமா? மாறுமா? எப்படி தகப்பன் பெயரும் தாய் பெயரும் மாறாதோ அது போல தாய்மொழி மாறாது. இனம் என்று எழுதினால் நீ தமிழன் என்று தான் எழுத வேண்டும். வேறு எதையும் நீ எழுத முடியாது. அதனால படி, திரும்ப திரும்ப படி. உன் மொழியை காப்பாற்றுவதற்காக படி. உன் மொழியின் மீது படையெடுக்கலாம் என்றும் உன் உரிமைகளை பறிக்கலாம் என்றும் சில பேருக்கு எண்ணம் ஏன் வருகிறது? பொங்கல் விடுமுறை நாளில் தமிழர் தங்கள் உழைப்பின் பண்டிகையை கொண்டாடுகிற நாளில் நுழைவுத் தேர்வுகளை எழுத வேண்டும் என்று முடிவெடுக்கிற அதிகாரம் எப்படி வந்தது உங்களுக்கு? வெள்ளைக்காரன் வந்தபோது 30 கோடி பேரும் 30 கோடி பேராக இருந்தது மாதிரி 8 கோடி பேரும் 8 கோடி பேராக இருப்பதாலே தானே இந்த மமதை எதிரிக்கு வருகிறது. பொங்கல் என்பது என்ன பண்டிகை? கடவுளின் பண்டிகையா? இயற்கையின் பண்டிகை, உழைப்பின் திருவிழா. உலகத்திலேயே இயற்கையும் உழைப்பையும் கொண்டாடுகிற தமிழன் மகத்தான பண்டிகையை என் குழந்தை வீட்டில் கொண்டாடி புதுச்சோறு நெல் கொண்டு வந்து பொங்கல் வைத்து அக்கார அடிசி திங்குகிற அந்த நாளில் அவனை நுழைவுத் தேர்வுக்கு நீங்கள் கூப்பிடுகிறீர்கள் என்றால் நீங்கள் அவன் பண்பாட்டிற்குள் தலையிடுகிறீர்கள். இந்த பண்பாட்டின் மீதும் கலாச்சாரத்தின் மீதும் நீங்கள் நடத்துகிற யுத்தத்திற்கு எதிராக தமிழன் நிற்க வேண்டும் என்றால் தமிழன் வாசிக்க வேண்டும். அம்பேத்கரின் வார்த்தைகளில் சொல்கிறேன், எல்லா அவமானங்களையும் தீர்த்து கட்டுவதற்கு, எல்லா எதிர்ப்புகளையும் துளைத்து கட்டுவதற்கு மனிதனுக்கு இருக்கிற யோக்கியமான நேர்மையான ஒரே ஆயுதம் கல்வி தவிர வேறு எதுவும் இல்லை. நமது எதிரிகளை வீழ்த்துவதற்கு எந்த ஆயுதமும் தேவையில்லை, எந்த ஆயுதமும் தேவையில்லை. இவர்களை வீழ்த்துவதற்கு ஆயுதங்களை பயன்படுத்தினால் ஆயுதங்களுக்கு அவமானம். நாங்கள் ஆயுதங்களை உழைப்பிற்கு தான் பயன்படுத்துவோம். அருவாளும் சுத்தியலும் எங்களுக்கு உழைப்பின் சின்னங்கள். அருவாள் என்பது கதிர் அறுக்க, சுத்தியல் என்பது தொழில் முடுக்க. அவைகள் எங்களுக்கு அழிவின் சின்னங்கள் அல்ல, உழைப்பின் சின்னங்கள். மகத்தான உழைப்பின் வியர்வையின் சின்னங்கள் அவை. எனவே நீங்கள் வாசித்தால் வாசிக்க வாசிக்க, நான் அப்படி வாசித்து ஒரு குறள் பார்த்து புரிந்து கொண்டேன். திருக்குறளில் என்ன குறள்? உடுக்கை இழந்தவன் கை போலே அங்க இடுக்கண் களைவதான் நட்பு. இந்த குறளுக்கு இதுவரை எழுதப்பட்ட உரையாசிரியர்களின் உரைகளை எல்லாம் தேடி படிக்கிறேன். நான் முதலில் சொன்ன பரிமேலழகரில் இருந்து முத்தமிழறிஞர் வரையில் வரிசையாக எல்லா உரைகளையும் தேடி படிக்கிறேன். எல்லா உரையிலும் என்ன குறிப்பு காணப்படுகிறது? இடுப்பில் ஒருவர் அணிந்திருக்கிற ஆடை அவிழ்ந்து நழுவுகிற போது கைகள் எவ்வளவு விரைவாக சென்று பற்றி உதவுமோ அதுபோல நண்பனுக்கு தீங்கு வருகிற போது விரைந்து சென்று உதவ வேண்டும் என்று வள்ளுவர் எழுதுகிறார் என்று. ஆனால் 19 வயதில் எனக்கு இந்த உரை சம்மதம். 19 வயதில் இதை நான் படித்து தேர்வில் எழுதி 5 மதிப்பெண் வாங்கி இருக்கிறேன். ஆனால் இப்போது படித்து பார்க்கிற போது அந்த 5 மதிப்பெண் தோல்வி என்று எனக்கு தெரிகிறது. ஏனெனில் இப்போது படிக்கிற போது வள்ளுவன் எனக்கு வேறொரு பொருள் தருகிறான். உடுக்கை இழந்தவன் என்று வள்ளுவன் எழுதியிருக்கிறான். எனவே இழந்தவன் என்பது தமிழில் திட்டவட்டமான இறந்த கால சொல். ஆடை அவிழ்ந்து கொண்டுகிற போது, நழுவிக் கொண்டிருக்கிற போது அப்படிங்கிற மாதிரியான நிகழ்கால தொடர் சொற்றொடர் அல்ல. சரியா? இப்படி சொன்னா புரியுமா? It is not present continuous. புரியுதா?
ஏன்னா நான் ஆங்கில இலக்கிய மாணவன். It is not present continuous, it's a definite past tense. இழந்தவன் கை என்ன செய்யும்? மறைக்கும். வள்ளுவன் சொல்லி இருக்கிறான், இழந்தவன் கை விரைந்து போய் உதவுவது என்பது வள்ளுவன் சொல்ல வந்தது அல்ல. உண்ணும், பணியாற்றும், தொழில் செய்யும், வேலை செய்யும் தன் பணிகளை விட்டுவிட்டு மானம் காக்கிற பணிக்கு கைகள் எப்படி போய்விடுமோ அப்படி நண்பனுக்கு தீங்கு வருகிற போது உன் பண் வேலையை விட்டுவிட்டு அவனுக்கு உதவ போ என்று வள்ளுவன் சொன்னது விரைவு குறித்து அல்ல, பண்பு குறித்து.